லூக்கா எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 11வது வசனத்திலே ஏசப்பா ஒரு சம்பவத்தை சொல்கிறார். என் மகன் தகப்பனிடத்தில் வந்து தகப்பனை நோக்கி பேசுற வார்த்தை கவனிங்க. இது ஒரு ஜெபமாக நாம் கருதலாம். என்ன சொல்றான்? தகப்பனே, உங்க ஆஸ்தியை எனக்கு பங்கிட்டு கொடுத்துருங்க. அப்ப தகப்பன் வேண்டாம், தகப்புடைய ஆஸ்தி வேண்டும். யாருக்குங்க? இளையவனுக்கு. தகப்பன் கொடுத்துட்டார். இவன் ஆஸ்தியை பெற்றுக்கொண்ட உடனே தூரதேசத்துக்கு போயிட்டான். இப்படித்தான் தேவ ஜனங்கள் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அவரை விட்டு தூரம் போய்விடுகிறார்கள். பாருங்க, தகப்பன் வேண்டாமா? தகப்புடைய ஆசீர்வாதம் வேண்டும். தகப்புடைய சட்டங்கள் வேண்டாமா? தகப்புடைய வார்த்தைகள் வேண்டாமா? என் தகப்பன் என்ன சொல்கிறா? ஆனா தகப்பனுடைய சொத்து சுதந்திரம், அவருக்கு அவர்கள் பரிசுத்தம். நம்முடைய தகப்பன் பரம தகப்பனத்துல என்ன இருக்கு தெரியல? பரிசுத்தம் இருக்கு. ராஜரிக ஆசாரி கிட்ட பிளஸிங்ஸ் இருக்குங்க. அவர்கிட்ட பரலோகம் இருக்கு, நித்திய ஜீவனுக்கு கிருபை இருக்கு, மகிமை இருக்கு, எல்லாம் பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனா தகப்பனோட இல்ல. அதன் ரகசியம் என்னன்னு தெரியுங்களா? ஊழியம் இருக்கு, ஊழியம் ஊழியம். பாருங்க, ஏசப்பா விட ஊழியத்தை அதிகமா நேசிக்க கூடாது. சில பேர் பாட்டு பாடுவோம், ஐயோ பாட்டு பாட்டு இல்ல, தகப்பட ஆஸ்தியை விரும்பாதே. இந்த பாட்டை கொடுத்த உன்னை எழுத திறமை கொடுத்த தேவனை மேல அன்பு கூறு. ஆமென். சில பேர் ஊழியம் ஊழியம் போறாங்க. ஆனா நீங்க தேவன் கிட்ட அன்பாய் பேசுறீங்களா? தேவன்கிட்ட கிருபையை பெற்றுக்கொண்டு அதை உலகத்துக்கு செலவழித்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவரே எனக்கு கிருபை கொடுங்கப்பா. எதுக்குப்பா உனக்கு கிருபை? அந்த உலகத்துல வாழறதுக்கு நன்று. உலகத்தில் வாழ்தான் கிருபை, தயவு. ஆனால் அந்த கிருபையை வைத்துக் கொண்டு நீ தேவனோடு பேசுகிறாயா? என் மகளே, உனக்கு கிருபை, ஆஸ்தியை பெற்றுக்கொண்டாயே, ரட்சிப்பை பெற்றுக்கொண்டாயே, பாதாளத்தில் போகக்கூடாதபடி நீ பரலோகத்துக்கு வர வேண்டும் என்று சொல்லி தேவன் உனக்கு ரட்சிப்பை கொடுத்தாரே, அதை பெற்றுக்கொண்டு நீ தூரமா இருக்கிறாய். ஜெபிக்கல, வேதத்தை வாசிக்கல, உலகம் போகிற போக்குல போகிறாய். செத்த மீன் என்ன பண்ணுங்க? தண்ணீர் எந்த பக்கம் போதோ அந்த பக்கம் போகணும். ஆனா ஜீவனுள்ள மீன் என்ன பண்ணுங்க? தண்ணீரை எதிர்நீச்சல் போட்டு கொண்டு போகும். ஆண்டவர் தான் சொல்ல, இந்த இளையவனுடைய தவறு என்ன தெரியுங்களா? அவன் தன் ஆஸ்தி எடுத்துக்கொண்டு தகப்பனுடைய எல்லா நன்மைகளை பெற்றுக்கொண்டு தூரம் போயிட்டான். தகப்பனுடைய உள்ளம் கலங்கி போயிடுச்சு. ஹல்லேலூயா. உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், ஏசப்பா சொல்றார், என் பிள்ளைங்க என்னுடைய ஆசீர்வாதத்தை தான் விரும்புகிறாங்க, என்ன விரும்பலை. எவ்வளோ பெரிய பாரம் பாருங்க. ஆனால் இந்த நேரத்தில் தகப்பன் அவன் என்ன பண்ணான் தெரியுங்களா? அந்த இளைய மகன் அவனுக்கு ஒரு மனம் திரும்புதல் வந்தது. ஹல்லேலூயா. அவன் எல்லாவற்றையும் அழித்து போட்டு பாருங்க, ஆஸ்தி என்றால் ஒரு விதத்தில் நமக்கு நல்ல சுகம், பலன், ஆரோக்கியம், இதெல்லாம் அழித்து போட்டு வேதம் சொல்லுகிறது, அந்த தேசத்திலே அவன் பஞ்சத்தை சந்தித்தான். துன்மார்க்க வாழும் பொழுது, உலக போன போக்கில வாழும் பொழுது அவனுக்கு பஞ்சம் வந்தது, ஆகாரம் கிடைக்கலங்க. ஒருவேளை நீங்க ஆத்துமாவே, உனக்கு ஆகாரம் கிடைக்கவில்லையா? நீ எதிர்பார்த்த காரியம் நடக்கவில்லையா? தகப்பனை விட்டு தூரம் போய் கொண்டிருக்கிறாய். என்றைக்கு மனம் திரும்பு மகனே, என்றைக்கு முழங்கால் படியிடு. ஆண்டவரே ஆஸ்தி வேண்டாம்ப்பா, நான் உங்ககிட்ட இருந்திருப்பான்னு சொல்லி பாருங்களேன். இவன் என்ன பண்ணான்னு தெரியுங்களா? இவனுக்கு ஆகாரம் கிடைக்கல. தகப்பனை விட்டு போனால் ஆவிக்குரிய ஆகாரம் கிடைக்காது. ஆமென். பரலோக வார்த்தை கிடைக்காது. இந்த உலக ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொண்டு தகப்பனை விட்டு நீ போகிறது உன்னோட உரிமை. ஆனா தகப்பன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அவன் பாருங்க, மனம் திரும்பி வரும்பொழுது தகப்பனுடைய உள்ள மனதுருகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவச்சனமே, நல்ல வீடுகள், வசதிகள், உற்றார் உறவு, பிள்ளைகள், ஆஸ்தி எல்லாம் கொடுத்திருக்க தேவனை ஏன் தூரமாய் போய் கொண்டிருக்கிறாய்? உன் தகப்பன் உன்னை நோக்கி மனதுருகி கேட்டுக்கோ, என் மகனே வரமாட்டாயா, என் மகளே வரமாட்டாயா? நீங்க அறிக்கிட மாட்டீங்களா? எசப்பா எனக்கு ஆஸ்தி வேண்டாம்ப்பா, எல்லாம் குப்பையாக இருக்கட்டும், நீங்க போதுன்னு சொல்லிடுங்க. பரலோகம் உங்களுக்காக இறங்கிடும்.